உன்னோட மூஞ்சுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. போய் உன் மூஞ்சிய கண்ணாடியில பாரு. போ. மனசுக்குள்ள பெரிய ஹீரோ நினைப்பு.
ஏய் வாடா போலாம்.
வேணாடா, அவ சரியான பஜாரி, எதுக்கு அவகிட்ட வம்பு?
நான் பாத்துக்கிறேன்டா, நீ வா.
அவ கிண்டல் பண்றதையா? வேணாடா விடாண்டா.
டேய் வாடா.
டேய் சரியான இம்சடா அவனுங்க.
இவளோட பாய் ஃப்ரெண்ட் கூட தான் பேசிட்டு இருக்கா போல இருக்கு.
இதானா அது?
இதுதான்
ஆளும் அவளும் உனக்கு வேற ஆளே கிடைக்கலடா.
கிடைக்காம தான் இதை பண்ணேன்.
அட்டு ஃபிகர்ரா,
தெரியுது என்ன பண்றது?
பாக்குறதுக்கு ஒரு டைப்பா இருக்கா.
ஆமாம்மா டைப்பாக தான் இருக்கான், தெரியாமல் குத்துறேன்டா.
போயும் போய் இவளுக்கு போய் லவ் லெட்டர் கொடுத்துருக்கேடா. நீயும் உன் டேஸ்டும். வா.
சாரி மச்சான். டேய் பக்கத்தில் பை மாட்டினுக்குது, அது எப்படி?
டேய் திருந்தவே மாட்டியாடா.
டேய் மார்ச்சில் போனால் அக்டோபரில் எழுதுறது இல்லையா, அந்த மாதிரி தான்டா இதுவும்.
நான் என்ன அவ்வளவு அசிங்கமாவா இருக்கேன்?
சும்மா ஒரு பேச்சுக்கு அசிங்கமா இருக்கீங்கன்னு சொன்னதுக்கே இவ்வளோ ஃபீல் பண்றீங்களே, பாவங்க அவன் எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பான். லவ் லெட்டர் கொடுக்கறது பசங்களோட உரிமைங்க. ஒரு பொண்ணுன்னு இருந்தா பையன் லெட்டர் கொடுக்க தான் செய்வான். உங்களுக்கு இங்க அப்ரோச் பிடிச்சிருந்தா ஓகேன்னு சொல்லுங்க, பிடிக்கலையா I am not இன்ட்ரெஸ்டட்னு சொல்லுங்க. அதை விட்டுட்டு மூஞ்சியை பார்த்து கிண்டல் பண்ணி ஏன் ஹர்ட் பண்றீங்க?
சாரிங்க
என்கிட்ட எங்க கேக்குறீங்க, அவங்ககிட்ட கேளுங்க.
சாரிங்க, என்ன மன்னிச்சிருங்க.
ம்
வாடி போலாம்.
உனக்கெல்லாம் பட்டாதான் புரியும்.
ம் என்னடா மச்சான் ஓகேவா?
சூப்பர்டா.
விட்றா.
டேய் நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டாடா, எப்படி சிரிச்சு என்ன வெறுப்பேத்துன. டேய் சூப்பர்டா, இன்னைக்கு சாயந்தரம் உனக்கு ட்ரீட்ரா.
ஓகேடா.
டேய் எனக்கும்டா.
சியர்ஸ்.
சியர்ஸ்
சிரிச்சு வெறுப்பேத்தாமலே இருந்திருக்கலாம், பீர் கிடைச்சிருக்கும். ச்சே.
மச்சான். Any objection?
No.
ம்
ம்
மச்சான் சந்தோஷம் தானே? மன்னிப்பு கேட்டால கேட்க வச்சோம்ல.
ம் ம் ம்
ம் ம் அவ உன்னை பார்த்து I love you சொல்ல வைக்கிறேன்டா. இது சேலஞ்சுடா.
மச்சான் நீ தெய்வம்டா மச்சான், நீ தெய்வம் தெய்வம்டா நீ.
ம்
டேய் சைடிஷை காணோம். ஏ தம்பி அந்த திராட்சை எடு.
டேய் அது பிளாஸ்டிக்டா.
நீ மட்டும் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறதே இல்லை, எடுனா எடாண்டா. டேய்
டேய் இது டூ மச்டா.
என்னடா டூ மச்? ஆ வாரத்தில் ரெண்டு மூணு பொண்ணுங்களை தள்ளிட்டு போகிறான்டா.
ம்
இது வரைக்கும் எனக்கு ஒன்று ஒரு ஃபிகராவது அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம்ல. ஃப்ரெண்டு தானே நான் உனக்கு, நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டாடா நீ.
ம் ம்
பின்ன மாமாவா நானு? குடிச்சிட்டு உளறாதடா.
ம் மச்சான் உன் அழகான முகத்தை ஒரு வாட்டி காட்டு. அந்த பொண்ணு சொன்ன தப்பே இல்லைடா. இப்படி ஒரு மூஞ்ச எந்த பொண்ணா லவ் பண்ணும்? ஆ நான் தான் ஒரு பொய் சொன்னேன், அதையும் நம்பிட்டு பூம்பு மாடு மாதிரி தலையாட்டுறிய.
என்னடா
உனக்கு கொஞ்சம் கூட சுய புத்தியே கிடையாதுடா.
பெரிய ரஜினிகாந்த் ஒரு எஃபெக்ட் கொடுக்குறாரு.
ஏன்டா போதையில் அவனை போட்டு கலாய்ச்சிட்டு இருக்க? ஃபீல் பண்ணுறான் பாரு.
ஃபீல் பண்ணுறான் மச்சான். மச்சான் ஃபீல் பண்ண மச்சான். மச்சான் டேய் ஏய் சாரா மச்சான் டேய் சாரா டேய் ஆ ஏ
ஏ உர்றா. என்னடா
மச்சான் இப்போதான் நான் ஒயிட்டா அழகா இருக்க நீ.
நான்சென்ஸ்.
டேய் என்னடா அது?
ஆ பழனி பஞ்சாமிர்தம். டேய் பார்த்துட்டு தானே இருந்தான் வாந்தி எடுத்ததை. அவ்வளோ என்னை குப்பை தொட்டின்னு தானே சொன்னான். இவன் நான் வாஷ் பேசனாவே ஆகிட்டான். தெரிச்சுன்னா அவன் மேலே வாந்தி எடுத்துருவேன். படா. ஏய்
ம். ஆ?
ம்
என்ன ஒரு அம்சமான முகண்டா உனக்கு. ம். Filter coffee என்ன மச்சான்?
அது சுக்கு காப்பிடா. போதும், நீங்கள் ரெண்டு பேரும் என் முகத்தை வச்சு கிண்டல் பண்ணது போதும். தயவு செஞ்சு இதோ நிறுத்திங்க, வரேன்.
ம், இப்ப எப்படி மாட்டுறான்னு பாரு.
அப்படின்னா ஓகே மச்சான். ஓகேடி, இங்கேருந்தே ஃபோன் பண்ணிட்டு சிவாவா கார்த்தியான்னு கண்டுபிடிக்கலான்னு பார்க்குறியா? இப்போ பாரு. ஹாய் டாடி. ஒன்றும் பிரச்சனை இல்லை டாடி. இல்லை இல்லை, இங்கே ஃப்ரெண்ட்ஸ் கூட ஸ்டே பண்ணிக்கிறேன்.
என்ன
ம்,
என்னாச்சு? என்னடி இது?
எல்லாம் கம்ஃபர்டபுளாக இருக்கு. ம், Okay daddy,
யார் கூட பேசிட்டு இருக்க?
பண்ணுறது படிக்க வேற இல்லை மச்சான், விட்டு வச்சிருவோமா?
ஓகே. ம்
ஏய் நமக்கெல்லாம் பிட்டு பத்தாதுடா, புக்கு தான்.
ம்.
யாரா ஃபோனில்?
அப்பாடா,
எப்படிடா உனக்கும் பிட்டு தானா?
பார்த்துக்கலாம் வர்றா.
Excuse me, உங்க மொபைல் ப்ளீஸ்.
S, என் மொபைல் எதுக்கு கேட்குறீங்க?
ஆ, அது வந்து எனக்கு
கொஞ்சம் சுமாராக இருந்தால் போதுமே, ஏதாவது சாக்கு சொல்லி பேச வந்துடுவீங்களே. ம், போ.
டேய் உன் மொபைல் கொடு.
இப்போ என்ன, அது யாருன்னு தெரியுமா? நந்தினி தான் கால் பண்ணா.
ஏன்டா அந்த பொண்ணுக்கிட்ட ரெண்டு பேர் மாதிரி ஆக்ட் பண்ணுற?
டேய், நீ என்ன டென்ஷன் ஆகுற? சும்மா ஜாலிடா.
டேய் நீ பண்ணுற வேலையெல்லாம் பார்த்தா அந்த பொண்ணை லவ் பண்ணுற மாதிரியே இருக்கு. ஆ லவ் பண்ணுறியா? ஏய் டேய் டேய்
லவ்வில் மாட்டிக்காத மச்சான், லைஃப் வேஸ்ட்டாக போயிடும்.
ஏய் நீ எல்லாம் லவ் பற்றி பேசுகிற அளவுக்கு ஆயிட்டியா? காலையில் பிக்கப் பண்ணி சாயந்தரம் ட்ராப் பண்ணுறவனி உனக்கெல்லாம் லவ் பற்றி என்னடா தெரியும்? நீ பண்ணு மச்சான்.
செமஸ்டர்ல இந்த சிலபஸ் இருக்கா இல்ல நெக்ஸ்ட் இயர் சார்? சார் கொஞ்சம் ப்ளீஸ் சொல்லுங்க. வேற என்ன இருக்கு?
நீங்கள் போயிட்டுருங்க. ஜீவா வாப்பா வா.
ஆ ஓகே சார். என்ன இது மட்டும்
சொல்லுங்க சார்.
அப்புறம் எப்படி இருக்க? ஆமா, புதுசாக ஏதாவது
எடியா கைய, எடியா கைய, பெரிய மனுஷனா நீ?
என்ன ஜீவா?
அறிவில்லை உனக்கு, அறிவில்லை உனக்கு.
ஐயோ அம்மா, டேய் நான் குரு.
மூணு வருஷமா உனக்கு கிளிப்பிங் தேடி கொடுத்து கொடுத்து தான் என் வாழ்க்கையே தொலைச்சேன்.
ஐயோ டேய் நான் குரு.
உன்னால தான் இருபது பேப்பர்ஸ் அரியர்ஸ் வச்சிருக்கேன். என்ன குரு?
டேய்
போட்டனா ஓடி போயிரு.
ஏ ஜீவா, உன் ஃப்ரெண்டு கிட்ட ஏதாவது அனுப்பேன்.
ஆ? நீ அடி வாங்க போக மாட்டேன்னு நினைக்கிறேன்.
என்ன பேசுறான்?
எங்க ஓ ஓடி ஓடி ஓடிரு.
அங்கேயே வச்சிருக்கானா? ஐயோ, கட்டை எடுக்கிறான். ஏய், மேட்டர் கேட்டா நம்ம மேட்டரை முடிச்சிடாமல இருக்கு.
இவன் கண்ணில் பட்டா அவ்வளோதான்.
ஐயோ, முடிச்சிட்டானே.
அப்பா. டே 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 டேய், என்னடா ஸ்மெல் இது? ஆ, பாத்ரூம் ஸ்மெல்லே பரவாயில்ல போல. எங்க கிளம்பிட்ட?
டேட்டிங் மச்சான்.
டேட்டிங்கா?
ம்
டேய், போன வாரம் வேற ஒரு பொண்ணு வந்தது. வாரத்துக்கு ஒன்றா உனக்கு?
எஸ்.
கூடிய சீக்கிரம் எய்ட்ஸ் தான்.
டென்ஷன் ஆகாத மச்சான். உங்கள் லைஃப் ஸ்டைலெல்லாம் எனக்கு ஒத்து வராது. ஒரே ஒரு பொண்ணுக்காக நாயா அலைஞ்சு லெட்டர் கொடுத்து ரிசல்ட்டுக்காக காத்திருந்து கஷ்டப்படுறதெல்லாம் என்னால் முடியாது.
ரொம்ப ஓவராக பேசுகிறானே.
வாரம் ஒரு டேட்டிங்னு என்ஜாய் பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். நோ பெயின் நோ கெயின், இதுதான் நம்ம ஸ்டைல்.
ஓ டேய், என்னடா இது? ஒன்று ரெண்டு மூணா?
வாட்டா.
டேய் டேய், நீ எங்கடா கிளம்பிட்ட? டேய், நீ எங்க போறேன்னு சொல்லாட்டி கூட பரவாயில்ல, தயவு செஞ்சு வெக்கப்பட்டு மட்டும் சாவடிக்காதடா. லவ்வர் தானே பார்க்க போற, போ, தயவு செஞ்சு போய் தொலை.
ம். ஆமா மச்சான், நீ மட்டும் ரூம்ல தனியா இருந்து என்ன பண்ண போற?
நானா? போடா, இவனுங்க மூஞ்சில முழிக்கிறதுக்கு பாத்ரூம்ல இருந்திருக்கலாம்.
எங்களுடைய ஃபர்ஸ்ட் மீட்டே ஒரு பொய்யில தான் ஆரம்பிச்சது. நந்தினி மேரேஜ்னு சொல்லி என்னை சீண்டி பார்த்தா. பதிலுக்கு நானும் சிவா கார்த்தின்னு ரெண்டு பேர் மாதிரி நடிச்சு அவளை எவ்வளோ சீட் பண்ண முடியுமோ சீட் பண்ணேன். இப்படி விளையாட்ட ஆரம்பிச்ச எங்களுடைய காதல் லவ்வை ப்ரப்போஸ் பண்ற ஒரு சீரியஸ் ஸ்டேஜுக்கு வந்தது.
உட்காரு சிவா, தலையை துவட்டிக்க.
Thank you.
Coffee?
Okay.
ம்.
ஏ நந்தினி, வா வாடி.
என்னடி
டைம் என்ன ஆச்சு? போக சொல்லுடி.
நான் எப்படி சொல்றது? சிவா, லேட் நைட் ஆயிடுச்சு.
ஆ
இது லேடிஸ் ட்ரை பண்ற ரூம், ப்ளீஸ். யாராவது பார்த்தா தப்பா எடுத்துப்பாங்க.
அப்படியா?
ம்.
ஓகே. மழை நின்றுடுச்சா?
ஆ, அது அப்பவே நின்னுடுச்சு.
யூஸ்வலாக வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு நிறைய பேர் லவ் ப்ரப்போஸ் பண்ணுவாங்க. பட் நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணேன். வேலண்டைன்ஸ் டே ஸ்டார்ட் பண்ண முதல் நொடி மொதல் ஆளாக நான் லவ்வை ப்ரப்போஸ் பண்ண முடிவு பண்ணேன். I love you, I love you, I love you.
ஒரு வார்த்தை சொன்னா, ஒரு பார்வை பார்த்தா, இது போதும் போதும் போதுமடி. தொலை தூரம் போகும் அசைந்தாடும் மேகம் என்னை பார்த்து தூறல் போடுதடி. தேடிய செல்வம் நீயடி, வேண்டிய வரமும் நீயடி, தேவதை நீயே எந்தன் சொந்தமடி. காவிய காதல் நீயடி, காதலில் விழுந்தவன் நானடி, உந்தன் அன்பே போதும் போதுமடி. ஒரு வார்த்தை சொன்னா, ஒரு பார்வை பார்த்தா, இது போதும் போதும் போதுமடி.